நாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா கனகம்பட்டி பழனிச்சாமி சித்திரை போற்றி கனகம்பட்டி பழனிசாமி சித்திரை போற்றி ஸ்ரீ விஷ்ணு துர்கையே போற்றி உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம் திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் இது நாள் வரைக்கும் கும்பத்தில் இருந்தால் இப்போ மீனம் இருபத்தொம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மீனம் சென்று சஞ்சாரம் செய்கிறார் சனி பகவானை கண்டு எல்லோரும் பயப்படுறாங்க இப்போ குரு பயிற்சி நடக்குது ஆனால் எந்த பயம் அதுவும் எந்த பயமும் இல்லை குரு பயிற்சினா ஜனங்கள் குரு எனக்கு எத்தனாவது இடத்துக்கு வராருங்க நல்லது செய்வாருங்களே கெடுதல் மா பண்ண மாட்டாருன்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு குரு பயிற்சியில் இருக்குது ஆனால் சனி பயிற்சினாலே ரொம்ப பயம் இருக்குது ஏதாவது நம்மளை இப்போ வம்பு தும்புல மாட்டை ஓட்டுவாரோ கடன்காட்சி ஆகி விட்டுவாரோ கோர்ட்டு கேஸில் வந்துடுமோ அப்படின்னு ரொம்ப பயப்படுறாங்க இந்த சனி பயிற்சினாலே மக்கள் ரொம்ப பீதி அடைகிறது ரொம்ப அதிகமாக பார்க்க பார்க்குற தோணுது இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் அவர் வந்து ஒரு நீதிமான் கரெக்டாக வந்து அவர் ஜட்ஜு மாதிரி அவர் வந்து ஒரு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அவர் சரியாத ஒரு அவனுக்கு மனசாட்சிப்படி எதை எதை நல்லது செஞ்சால் நல்லது கெடுதல் பண்ணால் கெடுதல் அப்படின்ற அளவுக்கு அவங்களுடைய வயதுக்கு ஏற்றார்போல் பலன் கிடைக்கும் அதுதான் முக்கியம் சனி பாதித்ததுன்னு வச்சுங்க ஒத்துருக்கு வேலையில் வந்து பிரச்சனை இருக்கும் ஏன்னா சனி தே கர்மக்காரர்கள் தொழில்காரர்கள் உத்தியோகக்காரர்கள் சனி நினைச்சமாக போயோ இல்லை சனி கெட்டு போயிருந்தாலோ அவங்களுடைய ஆயுசுக்கு ஒரு பங்கம் விளைவிக்க வா வாய்ப்புகள் இருக்குது அல்லது தொ வேலையில் தொழிலில் எந்த ஒரு முன்னேற்றம் இல்லாமல் எந்த தொழில் பண்ணாலும் அவர் அப்படி தான் இருக்கார் அவர் எதுவுமே ஒன்றும் சரியாக இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த சனி முக்கியமான காரகன் இல்லையா தொழில் காரகன் இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா நரம்பு பிரச்சனை மன அழுத்தம் வந்துடும் ஒரு சிலருக்கு நீர் அதாவது உடம்புல வந்து கெட்ட நீர் சேர்ந்து அதுக்கு சம்மந்தமான சில பிரச்சனைகள் வர இப்படி வயது கேட்டார் போல் இப்போ சின்ன வயசு பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் டவுண்டு படிப்பு படிக்கிற பிள்ளைங்க சரியாக படிக்க மாட்டாங்க மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது ஆனால் ரெண்டாவது ரவுண்டு பண்ண நடக்கக்கூடியவர்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையாகும் அதாவது ரொம்ப டென்ஷன் இருக்கும் டார்ச்சர் இருக்கும் ரெண்டாவது ரவுண்டு ஆனால் கடைசியில் பார்த்தா சக்ஸஸ் தான் அருமையான ஒரு பாதையை காட்டிகிட்டு போயிட்டேன் சூப்பராக நல்ல ஒரு அமைச்சர் போயிட்டார் வேலை இல்லாமல் இருந்தால் வேலை கிடச்சிச்சு தொழில் இல்லாமல் இருந்தால் தொழிலில் உருவாக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த சனி பகவான் நல்லது செய்யக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார் அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த சனி பயிற்சி சாதகமாக பாதகமாக என்பதை ஒவ்வொரு ராசியாக அமைய இருக்கிறது இல்லையா ஒரு சில ராசிக்கு சாதகமாக இருக்கும் ஒரு சிலருக்கு பாதகமாக இருக்கும் ஒரு சிலருக்கு நியூட்ரலாக கூட இருக்கும் அப்படின்ற ஒரு நிலை இது வந்து முப்பது சதவீதம் முப்பது விழுக்காடுதாங்க இந்த அதாவது பொது பலன் என்பது மீதி எழுபது சதவீதம் உங்களுடைய ஜாதக அடிப்படையில் தான் அது ஒழிய இது முப்பது சதவீதம் தான் இது முப்பது சதவீதமே உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும் உங்கள் வாழ்க்கையை சீரடிச்சு போயிடணும்னு சொல்லிட முடியாதுங்க அதனால ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி பகவான் என்னென்ன பலன்களை தரப்போகிறார் என்பதை விரிவாக காணலாம் வாங்க கண்ணீராசி அன்பர்களுக்கு வணக்கம் ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி உங்களை பொறுத்தவரையிலையும் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடையும் இந்த ராசிக்கு இந்த சனி பயிற்சி சாதகமாக பாதகமாக அதை பார்க்க தான் நம்ம வந்திருக்கோம் பாருங்கள் புதனுக்கு சனி நண்பன் தான் இருந்தாலும் எந்தெந்த இடத்துல போய் அமர்ந்தால் என்னென்ன தீங்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு வேறு இருக்குது இல்லையா இப்போது இது நாள் வரைக்கும் ஆறாம் இடத்துல உபதேவஸ்தானத்தில் சனி இருந்தார் சூப்பர் தொட்டதெல்லாம் வெற்றி கடந்த இரண்டரை ஆண்டு காலமாக அற்புதமாக இருந்தீர்கள் சிறப்பாக ஏன்னா உங்களுக்கு மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு கோச்சார ரீதியாக சனி பகவான் வரும்பொழுது அந்த ராசிக்கு யோகமான பலனை வாரி வழங்குவார்னு ஜோதிடகரணும் சொல்கிறது அப்போது ஆறாம் இடத்துல சனி இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு கடந்த ரெண்டரை வருஷம் சூப்பர் வெற்றிஸ்தானம் ரொம்ப ஜா ஜாலியாக இருந்தீங்க நல்லா சம்பாதிச்சிங்க நல்ல எல்லா நிலைகளிலும் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தார் தொய்வு என்பது இல்லாமல் இருந்தது கடந்த ரெண்டரை வருஷமாக இப்போ ஏழாம் இடத்துக்கு சனி வந்துட்டார் அதாவது சப்தமஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஏழாம் இடம் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு பிரச்சனைகளை தரக்கூடிய இடம் ஏழாம் இடம்னா இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நண்பர்கள் வட்டாரம் உங்கள் நீங்கள் ஒரு ஃபோன் மெல்லாம் கூட உடனே ஓடி வருவாங்க உங்கள் மேலே அவ்வளோ பாசமாக இருப்பாங்க அப்படி ஒரு நிலையாக இருக்கிறவங்க கூட பார்த்திங்கன்னா இப்போ இந்த காலகட்டம் நீங்கள் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேன் அப்படி ஒரு நிலை வந்துடும் ஏன்னா ஏழில் சனி இருந்தால் நண்பர் கூட விரோதமாக மாறுவார் அப்படின்னு கணக்கு அப்போது உங்களை பொறுத்தவரையில் இந்த ஏழாம் இடத்து சனி பகவான் அப்படின்னும் பொழுது ஏழாம் இடம் என்பது கணவன் மனைவி கணவனுக்கு மனைவி மனைவிக்கு கணவன் ஸ்தானம் சொல்லக்கூடிய இடம் அப்போது கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும் பிரச்சனைகள் வரும் பிரிவினைகள் வரும் அந்த பிரிவினைகள் ரெண்டு பிரிவினையாக மாறும் கோர்ட்டு கேஸு ரொம்ப வழக்குன்னு வந்து நிரந்தர பிரிவினையாக கூட வரக்கூடிய நிலை ஏற்படும் அப்போது அதனால் இந்த சனி பகவான் எல்லாரையும் பிரச்சிட மாட்டார் கணவன் மனைவி அவங்க பெரியலுள்ளே அவர் ஜாதகத்தில் அமைப்பு இருந்தால் இந்த சனி பகவானே அவருக்கு வழி வகுத்து விட்டுருவார் ஏழில் சனி பிரச்சனையை உண்டாக்கி விட்டுருவார் குடும்பத்தில் கலவரம் நிலவரமாக மாறிடும் அப்போது இது மட்டும் இல்லை அது நண்பர்கள் நல்லது செய்கிறேன்னு வந்து கட்சியில் அவங்க ஏதாவது கெடுதல் பண்ணி பெரிய பிஸிங் ஆகிடும் அவங்களுக்கும் அவங்களுக்கும் பெரிய போர் பகை பெரிய பகையாக தீரா பகையாக மாறிடும் நண்பர்கள் எப்படி இது ஒத்துமையாக இருந்தாங்க தெரியுமா இவங்களுக்குள்ள அப்படி ஒரு ஒற்றுமை இருந்தது இப்போ பார்த்தா பயங்கர ஒத்துருக்கு ஒத்து எதிரிகளாக மாறிவிட்டார்கள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆகிடும் அதுக்கப்புறம் கூட்டு தொழில் செய்வீங்க சில பேர் பார்த்தீங்கன்னா பார்ட்னரை வச்சு இந்த பார்ட்னர்ஷிப் வச்சு கூட்டு தொழில் செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா கூட்டாளிகள் இதுவரைக்கும் நல்லா இருந்திருப்பாங்க இப்போ கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் ஒரு பிரச்சனைகள் வர துவங்கிவிடும் இந்த ரெண்டரை வருஷம் பார்த்தீங்கன்னா பசத தொழில் அவர்கிட்ட உப்பரிச்சுடலாமா உப்பரிச்சு நம்ம வந்துடலாமா அப்படின்ற அளவுக்கு பிரச்சனைகள் இதுவியாக போயிட்டுருக்கும் தொழிலும் கூட்டு தொழிலும் சரியாக போகாது அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை இந்த ஏழாம் இடம் என்பது உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஏழு ஏழாம் தான் அப்போ சமூகமே ஏழாம் இடம் தான் இதனால் வரைக்கும் அந்த அதுவும் கன்னி ராசினால் சொல்லணுமா அற்புதம் இல்லையா கண்ணீராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க அப்போ அப்படி இருப்பாங்க நிறைய நண்பர்கள் எல்லோரும் வந்து தேடி வந்து உறவாடுவாங்க நண்பர்கள் உறவினர்கள் இருந்து எல்லோரும் அப்போ ராசி பாணா ரொம்ப எல்லாரையும் கவர்ந்துருவான் அவன் அப்படின்டுவாங்க அதுபோல் இருந்த நபர் நீங்கள் உங்களை பார்த்த உடனே மூஞ்சி தெரிவிப்பாங்க டோட்டல் சமூகமே அதாவது சென்ற விளம்பெல்லாம் சிறப்புன்ற இருக்கிறது இல்லாமல் இருந்தது இதனால் வரைக்கும் இப்போ சென்ற விளம்பெல்லாம் வெறுப்புன்ற மாறிடும் அப்போ நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் சூதனமாக நடந்தது ரெடிமேட் புண்ணியை வர வச்சுக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் கிட்டே பேசணும் நீங்களும் டென்ஷன் ஆகிட்டீங்கன்னா அவங்க டென்ஷன் ஆகணும் இன்னும் பிரச்சனை அதிகமாகும் இப்போ நீங்கள் சூதனமாக நடந்து இதுதான் நிலை இதுதான் சூழ்நிலை இதுதான் சந்தர்ப்பம் நம்ம வேறு வழியில் இவங்ககிட்ட வந்து நிற்கிறோம் சரி நின்றுதான் கை கட்டி தான் ஆகணும் அப்படின்னு நீங்கள் உஷாராகிட்டீங்கன்னு சொன்னால் அவங்க கொஞ்சம் இறங்கி வர்றதுக்கு வாய்ப்புகள் இன்றைக்கி பேசுகிற விதமே அப்படி ஆகிடும் நல்லா பக்குவமாக பேசுவீங்க அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் இது ஏழாம் இடத்து சனி ரெண்டரை வருஷம் பிரச்சனையை ஏற்படுத்தும் எங்கே போனாலும் ப பங்க எங்கே போனாலும் பிரச்சனைங்க போராட சண்டை போராடாலாம் பிரச்சனை தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும் குடும்பத்தில் மட்டும் கணவன் மனைவி மட்டும் இல்லைங்க நண்பர்கள் உறவினர்கள் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் வே தொழில் ப உத்தியோகம் பார்க்குற இடத்துல எல்லோரும் நண்பர்களாக இருப்பாங்க இப்போ எவன் எதிரி எவன் நண்பர்னே தெரியாது அப்படி சில பிரச்சனைகள் எதிர்ப்புகள் கிளம்பும் நம்மளையும் எதிர்க்கிறாங்களா நம்மளை இவ்வளோ பேரும் எப்படி ஆதரிச்சாங்க நம்மளையே எதிர்க்கிறாங்களே அப்படின்னு ரொம்ப விக்ஸ் ஆகிடுவீங்க இதுதான் ஏழாம் இடம் சரி ச சனி பார்வைன்னு ஒன்று இருக்குது இல்லையா அப்போ சனி பார்வை மூலாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாரு அப்போ இந்த கன்னி லக்னம் கன்னி இந்த க லக்னம்னு ஏன் நம்ம சொல்கிறோன்னு சொன்னால் இந்த கன்னி லக்கணத்துக்கு லக்னம் வேறு இருக்கும் ராசி வேறு இருக்கும் ஒரு சிலருக்கு இப்போ ராசிக்கு நீங்கள் எடுத்துக்கலாம் கன்னி லக்கணத்தில் பிறந்தவங்களும் நீங்கள் எடுத்துக்கலாம் வேறு ராசி கூட இருக்கலாம் நீங்கள் கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பலன் கரெக்டாக அப்படியே அப்ளிகபிள் ஆகும் அப்போ ஒன்பதாம் இடத்தையும் சனி பார்க்குறாருன்னு சொன்னால் தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு தந்தையினுடைய தொழில் பின்னடைவு அவன் போயிடும் அவங்க தொழில் சரியாக போகாது நீங்கள் கூட போய் ஹெல்ப் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும் ஆன்மீகம் அப்படின்னு சொல்லும்போது ஆன்மீகத்தில் ஒரு சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும் ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள் அது நன்கொடைகள் வழங்குகிற அளவுக்கு உங்களுக்கு மனசு இருந்தாலும் கையில் காசு பணம் இருக்காது ஏன்னா தனி பார்க்குறாரு ஒன்பதாம் பாக்கியம் இல்லை கோயிலுக்கு சும்மா போய் வெதுங்கையால் போய் சாமி கும்பிட்டு வர வேண்டியது அப்படின்ற நிலை ஏற்படும் மற்றபடி ஒன்பதாம் இடம் பாக்கிய குறைவு தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை தந்தைக்கு சொல் தொழிலில் பின்னடைவு ஏற்படக்கூடிய அமைப்பு அடுத்தது பார்த்தீங்கன்னா ராசியை பார்க்குறார் ராசியை பார்க்குறார் அப்படின்னா உங்களுக்கு டென்ஷன் வந்துச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க டென்ஷனாக இருப்பீங்க பரபரப்பாக இருப்பீங்க எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு ஒரு முளைப்பு இல்லாமல் ஏதோ ஏனோ தானோன்னு செயல்படுவீங்க ஒரு சிலருக்கு தாக ஆரோக்கியத்தில் கூட குறை ம குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும் மற்றபடி பத்தாம் பார்வையாக உங்களுக்கு நாலாம் வீட்டை பார்க்குற நாலாம் இடம் என்பது தாய்க்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும் தாய் வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும் மாமனுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரும் மத்தையும் வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைக்குதோ இல்லையோ ஆனால் உங்களுக்கு பாதியில் நின்று போய் பழுதாகி அது ரிப்பேர் பண்ண செலவு ப்ளஸ் மன உளைச்சல் ஏற்படும் படிக்கிற பிள்ளைங்களும் ரொம்ப கான்சன்ட்ரேஷனோட படித்தால்தான் பாஸ் பண்ண முடியும் இல்லைன்னா கஷ்டம்தான் அப்படின்னு சொன்னால் நாலாம் சுகம் ஸ்தானம்னு சொல்கிறத இடம் அப்போ சுகஸ்தானம் கெட்டு அவுட்டு போய் கெட்ட கெட்டு போச்சுன்னு அர்த்தம் வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று ஒதுக்கி வச்சுருப்பீங்க அது பார்த்தீங்கன்னா ஒரு மா மாதத்துக்கு ஒன்றாவது தடவை ஒரு ரெண்டு நாளில் தான் ஒரு வாரம் தான் காலையாயிடும் ஏதாவது ஒரு பிரச்சனை ஒரு ஒயர் போயிடுச்சு அப்புறம் ப்ளம்பிங் ஒர்க்கு போயிடுச்சு ஃப்ளோரிங் பண்ணேன் பெயிண்டிங் பண்ணேன்னு ஏதாவது ஒன்று எழுத்து விட்டுட்டும் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க உங்களுக்கு தேவ ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவு ஏற்படும் இப்போ இதுதான் சனி பகவானுடைய நிலை இப்போ சனி பகவான் ரெண்டு வருஷம் சாண பலமும் சரியில்லை பார்வை பலமும் சரியில்லை அப்படின் போது மற்ற கிரகங்கள் என்னதான் உங்களுக்கு சப்போர்ட்டிவ் பாருங்க குரு வந்து பத்தில் இருக்கார் குரு பார்வை ரெண்டாம் இடத்தை பார்க்க போகிறார் நல்ல பணம் வருவாய் பொருள் வருவாய் நாலாம் இடத்தை பார்க்குறார் ஸோ இந்த ஒரு வருஷம் சனி பார்வையே அது குரு வந்து தடுத்து நலத்து செய்யும்னு சொல்லலாம் அதுக்கப்புறம் குரு உச்சமாக இங்கே வந்ததுக்கப்புறம் பதினொன்று குரு உச்சம் அவர் கன்னி லக்கணத்துக்கு ஆகிறார் அப்போ பாதகத்தை செய்யக்கூடிய நிலையும் வந்துடும் அதனால் உங்களை பொறுத்தவரையும் இந்த ராகு கேது எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அது தனியாக ஒரு இதுவாக பேசலாம் இப்போ வந்து உங்களுக்கு ஆறில் ராகு இருக்கிறது சிறப்பு தான் குரு வேலை பார்க்குறாரு அதனால இந்த ஒன்றரை வருஷம் ராகு வந்து உங்களுக்கு நல்லதே செய்வார் அப்படின்னு சொல்லலாம் ஆனாலும் இந்த ரெண்டரை வருஷத்து பலன் வந்து சனி பகவான் இது வந்து சாதகமாக பாதகமாக அப்படின்னா நிச்சயமாக பாதகமான ஒரு சூழ்நிலை அதுக்காக ரொம்ப பயந்துடாதீங்க இது வந்து முப்பது சதவீதம் தான் மீதி எழுபது சதவீதம் உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தினுடைய தசாபத்தி அடிப்படையில் செல்லும் அது சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் இது கொஞ்சம் வீக்காக இருந்தாலும் ஒன்றும் அது காம்பன்சேட் ஆகி சரியாகிவிடும் ஆனால் சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள் ஆஞ்சி நேரம் வழிபாடு பண்ணுங்கள் எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த கன்னி கண்ணீர் கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி நிச்சயமான சாதகமான சனிப்பெயர்ச்சி இல்லை பாதகத்தை தரக்கூடியது தான் நன்றி வாழ்க வளமுடன்